வணக்கம், நான் உங்க கிருஷ்ணகுமார் பேசுறேன். நிறைய பேருக்கு சக்கரத்தாழ்வார்னு சொல்லக்கூடிய பெருமாள் கோயிலில் இருக்கிற சக்கரத்தாழ்வாரை என்று வணங்க வேண்டும், எந்த மாதிரி வணங்கினா நல்லது அப்படின்னு. பொதுவாக சக்கரத்தாழ்வாருக்கு புதன்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த நாட்களில் அவரை தேங்காயில் நெய் விளக்கு போட்டு பச்சரிசியில் வணங்குவது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதே போல் 12 சுத்து அவரை சுத்தணும். நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது சால சிறந்ததாக இருக்கும். அப்படி வழிபட்டா என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான்னா, எதிரி பயம்னு சொல்லுவோம். சக்கரத்தாழ்வார் பெருமாள் கையில் இருக்கிற சக்கரமே எப்படி என்ன செய்யும்னா, எதிரிகளை அழிக்கக்கூடியது மீண்டும் அவர் கையிலே திருப்பி வந்துடும். அதுதான் அதோட விசேஷமே. அதே போல நம் எதிரிகளை அழித்து நமக்கு பயத்தை போக்கும். எதிரிகள் ஒளிந்தால், பயம் நீங்கினால் என்ன வரும்? வெற்றி தான் வரும். அப்படி வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா சக்கரத்தாழ்வார் புதன்கிழமைகள்ல அதே போல நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணிக்கணும். 12 சுத்து சுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது சின்ன சின்ன பயங்களிலிருந்தும் பெரிய ஆபத்துகளிலிருந்தும் விடுதலையாகி நம்ம ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில வரும். இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செய்யுங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. புதன்கிழமை சக்கரத்தாழ்வார். நன்றி.